எல்லாருக்கும் வணக்கங்க. சாஸ்தா மசாலாவில் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது rava dosa mix. Rava dosa மிக்ஸுக்கு தேவையான மாவு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இதில் மிளகு, சீரகம், காய்ந்த கருவேப்பிலை எல்லாத்தையும் வந்து சேர்க்க போகிறோம். நீங்கள் இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ண வேணாம். டைரெக்டாக வாட்டர் ஊற்றி நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் இஞ்சி, மிளகு காய்ந்தது ஆட் பண்ணுறோம். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுறோம். எங்களோட ரவா தோசை மிக்ஸு உங்களுக்கு நல்ல சுவையாகவும் நல்லா மணமாகவும் இருக்கும். இன்ஸ்டன்ட் தோசை, டேஸ்டி தோசை டக்குன்னு ரெடி ஆயிரும். எல்லா குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். எங்களோட SAASTHA masala rava dosa mix 250 gram Rs. 40 தான். வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள். Thank you.